சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் அபாயகரமான பெயிண்ட் கழிவுகள் கொட்டப்பட்டிருப்பதால் அங்குள்ள தண்ணீர் சிவப்பு நிறத்துக்கு மாறியிருப்பது சுற்றுச்சூழல் ஆர்வலர்களை கவலை கொள்ளச் செய்துள்ளது. இதுகுறித்து நமது மூத்த செய்தியாளர் தயானந்த் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம்.
மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிலமாக கருதப்படும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் பெயிண்ட் கழிவுகள் உள்ளிட்ட பல்வேறு கழிவுகளை ஊற்றி மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருப்பதால் தற்போது பறவைகள், விலங்குகள் என இங்கு வசிக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும் நிலை இருக்கிறது. அதாவது நாம் தற்போது பார்க்கும் காட்சியானது இங்கிருக்கும் அந்த குப்பை கிடங்குகளிலிருந்து டேங்கர் லாரிகள் மூலம் பல்வேறு பெயிண்ட் கழிவுகள் இங்கு கொட்டப்படுவதால் இந்த பகுதி முழுக்கவே தண்ணீர் அனைத்தும் சிவப்பு நிறத்தில் காணப்படுகிறது. இந்த சிவப்பு நிறம் என்பது இந்த பெயிண்ட் கழிவுகளில் மெர்க்குரி, லீட் என உயிர்களுக்கு சேதம் விளைவிக்கக்கூடிய அபாயகரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மெர்க்குரி, லீட் போன்றவைகள் இருப்பதால் இது இங்கு அதாவது பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் என்பதே மிகப்பெரிய அரிய வகை உயிரினங்கள், பறவைகள், ஊர்வன வகைகள் ஆகியவை வசிக்கக்கூடிய மிக முக்கிய இடமாக கருதப்படுகிறது. எனவேதான் இது இந்திய அளவிலேயே தொண்ணூற்றி நாலு சதுப்பு நிலங்கள் தான் இந்தியா தரப்பிலே இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் கோடியக்கரை, கழுவேலி, பள்ளிக்கரணை இந்த மூன்று சதுப்பு நிலங்கள் தான் தமிழக அளவில் இருக்கின்றன. ஆனால் இது போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த சதுப்பு நிலங்களை பாதுகாக்காமல் தற்போது இது போன்ற கழிவுகளை கொட்டுவதால் இங்கிருக்கும் அரிய வகை த தாவரங்களும் விலங்குகளும் உயிரினங்களும் பாதிக்கப்படுவதோடு இந்த பள்ளிக்கரணையின் இந்த சதுப்பு நிலத்தின் தன்மை என்பதே அதாவது மழை வரும்பொழுது அதனை உறிஞ்சி உறிஞ்சி வைத்துக்கொண்டு மற்றும் பஞ் வறட்சி காலங்களில் அதனை நிலத்தடி நீரை அதிகப்படுத்துவதற்காக இந்த நிலங்கள் பயன்படுகிறது. எனவேதான் இதனை நாம் முக்கிய சதுப்பு நிலம் என்பதே மிக முக்கியத்துவம் வாய்ந்த மனித நீர்வள ஆதாரத்துக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆனால் இது போன்ற ஒரு பெயிண்ட் கழிவுகளாகட்டும் இங்கு அருகில் நம்ம அருகிலேயே செயல்படும் அந்த பெருங்குடி குப்பை கிடங்கு என்பதும் கூட மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளிக்கரணை முழுக்கவே இந்த சதுப்பு நிலங்களை சுருக்கும் விதமாக பல்வேறு வணிக வளாகங்களும் கட்டிடங்களும் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. இதனை தொடர்ந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எதிர்த்து வந்த நிலையில் தற்போது இது போன்ற பெயிண்ட் கழிவுகளும் தற்போது கொட்டி இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மிகப்பெரிய சேதத்திற்கு உள்ளாக்கி வருகின்றனர் என்பதுதான் சமூக ஆர்வலர்களின் சுற்றுச்சூழல் சூழ செயல்பாட்டாளர்களின் மிக முக்கிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இது குறித்து நாம் சென்னை மாநகராட்சியிடம் கழிவுநீர் அகற்றும் வாரியத்திலும் கேட்டபொழுது கூட அதன் அதனை தா எடுப்பதற்கு தாங்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். ஆனால் தற்போது இதுபோன்ற தற்காலிக நடவடிக்கைகள் எடுக்காமல் நிரந்தரமாக சதுப்பு நிலங்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் சமூக சுற்றுப்புற செயல்பாட்டாளர்களின் முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சங்கருடன் தயானந்தன்.